ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்ற அந்த கேள்வி வேதாகமத்திலே ஒரு சிறந்த ஒரு கேள்வியாக இருக்கிறது, அற்புதமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பிதா கிறிஸ்துவில் அன்பா இருக்கிறார், கிறிஸ்து பிதாவில் அன்பா இருக்கிறார். அது எந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் உண்மையோ இந்த வசனமும் உண்மை. கிறிஸ்து பிதாவின் மீது அன்பா இருந்தார் என்பதற்கு என்ன சாட்சி? பிதா கிறிஸ்துவின் மீது அன்பா இருந்தார் என்பதற்கு என்ன சாட்சி? ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? வெறும் வாயின் வார்த்தைகளிலே அவர்கள் பேசிக் கொண்டார்களா என்று கேட்டால் இல்லை. பிதா கிறிஸ்துவின் மீது எப்பொழுதுமே அன்பாய் இருக்கிறார் என்பதற்கு இந்த உலகத்திலே அவரிடத்தில் பிதா காண்பித்த வல்லமையான செயல்களும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஒரு இடத்துல கூட பிதா கிறிஸ்துவை விட்டு பிரியவில்லை என்பது சாட்சியாக இருக்கிறது. ஒரு இடத்துல கூட பிதா கிறிஸ்துவை விட்டுவிடவே இல்லை. ஆனால் எப்பொழுது உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக பாவமறியாத அவர் நமக்காக முழுமையாய் பாவமாய் மாறினாரோ அந்த இடத்தில் மட்டும்தான் பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் இருந்த அந்த ஒரு ஐக்கியம் அங்க நியாய தீர்ப்பின் காரணமாக ஒரு சின்ன இடைவெளியாக மாறுகிறது. என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறக்கூடிய ஒரு சூழ்நிலை எதற்காக என்று கேட்டால் உலகத்தினுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டிருந்ததுனாலே. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமாய் தெரிய வேண்டிய ஒரு வசனம். நாம் அவருக்குள் நீதியாகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவியாக்கினார் அல்ல, பாவமாக்கினார். தேவன் பாவிகளை நேசிக்க முடியும், பாவத்தை அவரால் நேசிக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டோமா? பாவிகளோடு பேச முடியும், பாவிகளோடு உணவருந்த முடியும், பாவிகளை நேசிக்க முடியும், பாவிகளுக்காக ஜீவனையே கொடுக்க முடியும், பாவிகளுக்காக தேவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் பாவத்தை அவர் நேசிக்க முடியாது, பாவத்தோடு நடக்க முடியாது, பாவத்தோடு கை குலுக்க முடியாது. அவர் பாவத்தை பாரா சுத்த கண்ணர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகையால் சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார், பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாய் மாறினார் என்று போட்டிருக்கிறது. பாவமாய் மாறினதினாலே பிதாவாகிய தேவன் அங்கு கிறிஸ்துவை நியாயம் தீர்க்கிறார். நம்மை நியாயம் தீர்க்க வேண்டிய பிதாவாகிய தேவன் இப்பொழுது கிறிஸ்துவை நியாயம் தீர்க்கிறார். கிறிஸ்து நமக்காக தண்டிக்கப்பட்டார்.
நொறுக்கப்பட்டார். நம்மேல் வந்த ஆக்கினை தீர்ப்பு இப்பொழுது அவர் மேல் இருக்கிறது. இவ்வளவு பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் அன்பில் இருக்கிறார். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று சொல்லும் பொழுது, இவ்வளவு பாடுகளையும் சகித்த இயேசு கிறிஸ்து பிதாவை நேசிக்கிறதை விட்டு விட்டாரா அப்படின்னு கேட்டா இல்லை. நாம பொதுவா ஒருவரை ஒருவர் நேசிப்பதற்கு என்ன தேவைப்படுதுன்னா, மேக்சிமம் அதிகபட்சம் மனிதர்கள் கடைசி வரைக்கும் அன்பா பாசமா ஒரு நல்ல ஐக்கியத்துல போவதற்கு என்ன தேவைப்படுதுன்னா, இருவரும் சந்தோஷமா இருக்கும் பொழுது அல்லது ஒருவர் ஒருவரை சார்ந்து இருக்கும் பொழுது, இவர் மூலமா எனக்கு ஒரு ஏதோ ஒரு ஆதாயம் வருது, இவர் கூட இருக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு இப்படின்னும் பொழுது அந்த அன்பு அப்படியே பிரயாணம் பண்ணி போகும், எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அது உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் அல்ல. பவுல் எழுதியிருக்கலாம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன், அதாவது கிறிஸ்து என் மேல் வைக்கிற அன்பு நான் கிறிஸ்துவின் மீது வைக்கிற அன்பை பிரிக்கக்கூடிய சூழ்நிலை. இவர் என்ன எழுதியிருக்கலாம்னா, சுகம், பணம், ஆயுசு நாள், தீர்க்க ஆயுசுங்கிற மாதிரி இதெல்லாம் நம்மை அன்பை விட்டு பிரிக்குமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. இயேசு கிறிஸ்து எனக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்கிறார், எப்பொழுதும் பணத்தில் என்னை மிதக்க வைக்கிறார், என்னை எப்பொழுதும் உயரத்துல உச்சாணியிலே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாம் நடந்தால் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் கிறிஸ்துவை நேசித்துக் கொண்டே இருப்பேன். இதுல ஏதாவது குறைவுபட்டால், ஆகவேதான் பவுல் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ எல்லாம் பாருங்க, இங்கு பாவத்தை குறித்து அவர் பேசவில்லை. எல்லாம் இந்த உலகத்தினுடைய அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறார். எல்லா மனிதர்களும் இந்த உலகத்துல ஒன்றை விரும்பி கொண்டு இருக்கிறார்கள், சுகபோகமான வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, உபத்திரவம் இல்லாத வாழ்க்கை, எல்லாருக்கும் முன்பதாக நன்றாக கௌரவமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை யார் தந்தாலும் அந்த மனிதனை நேசிப்பார்கள். இயேசுவின் பெயரில் சாத்தான் வந்து கொடுத்தா கூட நேசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை என்ன? ஒரு சுகபோகமான வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. நம்மை நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து ஒருவேளை துன்பமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ ஏதோ ஒன்று வந்தால் அவரில் நான் அன்பு கூறுகிறேனா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதைத்தான் பவுல் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். That's a worship. இதுதான் ஆராதனை. இந்த ஆராதனையைத்தான் நாம் அதிகமாய் நம்முடைய சபைகளிலே ஊக்குவிக்கிறோம். பிதாவில் கிறிஸ்து அன்பாயிருந்தார். இத்தனைக்கும் சிலுவைக்கு போவதற்கு யார் காரணம்? இயேசு கிறிஸ்து காரணம் அல்ல, முழுக்க முழுக்க பிதாதான் காரணம். பிதா சித்தம் கொண்டார். நாம சொல்லலாம், நாம தாங்க இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறதுக்கு காரணம். உண்மையிலே பிதாவாகிய தேவன் நமக்காக இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு போவதற்காக அவர் முடிவு செய்தார். அவர் நினைத்திருந்தால், சரிப்பா இவங்களெல்லாம் விட்டுறலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், இவங்களுக்காக கிறிஸ்துவை நான் ஏன், என்னுடைய ஒரே பேரான குமாரனை ஏன் நான் நியாயந்தீர்க்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்திருக்கலாம். ஆனால் பிதா முடிவு செய்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து இவ்வளோ ஒரு ஆபத்தான, மிக மோசமான, நமக்காக ஒட்டுமொத்த அவமானத்தையும் சகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக பிதா என்னை அனுப்பிவிட்டாரே என்று அவர் பிதாவின் மேல் கோபப்படவில்லை.
ஸ்டில் அவர் பிதாவை நேசிக்கிறார். இவ்வளவு உபத்திரவங்கள் பிதா சித்தம் கொண்டதுனாலதான் வந்துச்சு, ஆனாலும் கூட பிதாவை நான் நேசிக்கிறேன் என்று கடைசி வரைக்கும் பிதாவின் பட்சமாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு நமக்கு காண்பிக்கிறார். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவம் இருக்கா, வியாகுலம் இருக்கா, துன்பம் இருக்கா, கஷ்டம் இருக்கா? This is the right time. இது தேவனை ஆராதிப்பதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கிறிஸ்துவை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் அது மாதிரியான ஒரு ஆராதனை எதுவும் கிடையாது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கணும், நம்மளுடைய சாட்சி எப்படி இருக்கணும்? அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு முக்கியமான சாட்சியை உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். நீங்கள் நானும் இந்த மாதிரி ஆராதனை செய்திருக்கிறோமா அப்படின்னு யோசிக்கணும். இதுதான் ஆராதனை. நாம இன்னைக்கு எப்படி ஆராதனை சாட்சி சொல்றோம்? இங்க வந்து நின்னுக்கிட்டு பாட்டு பாடுவதற்கு பேர் ஆராதனை இல்ல. சுகபோகமா நல்லா நீட்டா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி பாடல்களை வாசித்து இசைக்கருவிகளோடு தேவனை ஆராதிக்கிறதற்கு பெயர் ஆராதனை அல்ல. அதுல பெருசா நாம எந்த விலையையும் செலுத்தவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஆராதனையை உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். அதுதான் சரியான ஆராதனை. இந்த ஆராதனை இல்லாமல் நாம் ஆராதிக்கக்கூடிய எல்லா ஆராதனையும் ஜீரோவாக இருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்ன விதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். That's worship. எனக்கு கார்பங்களா வந்ததால் நான் கர்த்தரை ஆராதித்தேன். என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல திருமணம் பண்ணிட்டாங்க, நல்ல வேலை கிடைத்து விட்டது, ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, ஆகவே கர்த்தரை ஆராதித்தேன். இது உலகத்தில் இருக்கிற எல்லாரும் செய்வாங்க. கடவுளிடத்துல வேண்டி விட்டு அது நடந்து விட்டால் இங்க இருந்து முன்னூறு மைல் தூரம் நடந்து போவாங்க. நீங்கள் நானும் கூட அப்படி செய்ய மாட்டோம். இங்க வந்து ஒரே சாட்சியில முடிச்சுட்டு போயிருவோம். நாம கர்த்தர் எனக்கு நல்லது செய்தார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நாம சாட்சி சொல்லியாச்சு. அவங்க நம்மை விட பெரிய சாட்சியாளர்களாக இருக்கிறாங்க. இங்கிருந்து எத்தனை மைல் தூரம் வேண்டுமானாலும் நடந்து போகிறார்கள். தங்களை காயப்படுத்திக் கொள்ளுகிறார்கள், நாக்கிலே அலகு குத்தி கொள்ளுகிறார்கள். நல்லது நடந்தால் சாட்சி சொல்லுவோம், நல்லது நடந்தால் எல்லாமே சந்தோஷமா இருக்கும், நல்லது நடந்தால் நேசிப்போம். மாறாக நடந்தால் எப்படா நல்லது நடக்கும்னு காத்திருப்போம். நல்லது நடக்கிற வரைக்கும் ஆராதிக்க முடியாதுன்னு சொல்லுவோம். கஷ்டம் இருக்கிற சூழ்நிலை எப்படி பிரதர் ஆராதிக்கிறது என்று சொல்லுவோம். சபைக்கு எப்படி வர யோசிப்போம். எல்லாமே சரியா இருந்தால் சரியா நடக்கும். ஆராதனை, வேத வாசிக்கிறது, சபைக்கு வருதல், இது எல்லாம் கரெக்டா இருக்கும். ஏதோ ஒன்று நான் நஷ்டப்படுகிற மாதிரியோ வேற ஏதாவது துக்கமோ பிரச்சனையோ வியாகுலமோ துன்பமோ பசியோ பட்டினியோ வந்து விட்டால் அவ்வளவுதான், என்னுடைய ஆராதனை எல்லாம் காணாமல் போய்விடும். இதுவா கிறிஸ்தவ வாழ்க்கை? No, this is not a Christian life. Pavul சொல்லுகிறார், கண்ணீரோடு யூதர்களால் எனக்கு நேரிட்ட உபத்திரவங்கள், சோதனைகளோடு, பல பிரச்சனைகளோடு நான் தேவனை ஆராதித்தேன் என்று சொல்லுகிறார். இந்த மாதிரி நம்ம சாட்சி சொல்ல முடியுதா? உண்மையிலே நாம் தேவனை நேசிக்கிறோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எது நம்மை பிரிக்கக்கூடியது? எதுவும் நம்மை பிரிக்காது. இன்றைய காலகட்டத்தில் போதனைகள் மாறிவிட்டன. நன்மைக்காக கிறிஸ்து என்று போதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறிவிட்டது. ஆனால் உங்களுடைய அன்பு எப்பொழுது வெளிப்படும்? சுகத்தில் மட்டும் அன்பு வெளிப்படுகிறதற்கு பெயர் அன்பு அல்ல. திருமணம் பண்ணும் பொழுது நாம் ஒரு உறுதிமொழி எடுக்கிறோம், சுகத்திலும் துக்கத்திலும். ஏன் அப்படி சொல்லணும்? இன்றைக்கு செழிப்பு உபதேசிகள் அவங்க திருமணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அவங்களுடைய கொள்கைக்கே இந்த வார்த்தை தவறு. அவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் டீச்சர்ஸ் வேர்ல்டு ஃபுல்லா நிரம்பி இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, துக்கம் என்கிற ஒன்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிடையாது, அது தேவன் தரமாட்டார், துக்கங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது என்று சொல்லும் பொழுது, ஆனா அவங்களுடைய திருமணத்துல இணைக்கப்படக்கூடிய தம்பதியினருக்கு அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சுகத்திலும் துக்கத்திலும் நாங்க இணை பிரியாமல் இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். அதை எப்படி அவங்க சொல்ல முடியும்? துக்கங்கிறது கிடையவே கிடையாதே. பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு எது பிரிக்க முடியும்? பசியா, பட்டினியா, துன்பமா, வியாகுலமா? அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் வரலாம் என்று அர்த்தம். இதெல்லாம் பவுலுக்கு வந்தது. கப்பல்ல பிரயாணமாய் போகும் பொழுது அவர் நிர்வாணமாய் இருந்தார் என்று எழுதுகிறார். நான் சாப்பிடாமல் இருந்தேன் என்று எழுதுகிறார். பல நாட்கள் நான் சூரியனை பார்க்கவில்லை என்று எழுதுகிறார். இவ்வளவும் இருக்கு. எங்க கொண்டு போறாங்க? ஏதாவது நல்ல இடத்துக்கு போறாரா? இல்லை. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சேரும் பொழுது அங்க நல்ல இடம், அங்க எனக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, நல்லா வளருவேன்னா இந்த கஷ்டத்தை நான் சகிப்பேன். இந்த பாலைவன பாதையை நாம் கடந்தால் அங்கு சோலைவனம் நமக்கு இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கப்பல்ல போகும் பொழுது, நான் ரோம தேசத்துல போய் சேர்ந்துட்டேன்னா அவ்வளவுதான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லி கூட்டிட்டு போனாரு? அவருக்கு நல்லா தெரியும், சாவதற்கு செல்லுகிறார். அவ்வளவு துயரம், அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில அவர் அப்படியே கப்பல்ல போறாரு. அங்க கடைசியில நாட்கள் சென்றது, சிறைச்சாலையில அவங்க உள்ள போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்பி வரவே இல்லை. அவர் தேவன் மேல் வைத்த அன்பை விட்டு விட்டாரா? அவர் சரியா சாட்சி சொல்லுகிறார், நான் இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில தேவனை ஆராதித்தேன்னு சொல்றாரு. உங்களுக்கும் எனக்கும் அப்படி என்ன கஷ்டம் வந்துருச்சு? பவுல் மாதிரியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்? ஒன்னும் கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நாமளே உருவாக்கி கொண்ட கஷ்டங்களாக இருக்கிறது. நம்மளுடைய சோம்பேறித்தனத்தினால வந்த கஷ்டங்கள் நிறைய இருக்கு. என்னுடைய வாயின் வார்த்தைகளை நான் சரியாய் பேசாதனால வந்த கஷ்டங்கள் இருக்கு. என்னுடைய ஈகோ, பெருமையினாலே நான் பேசிய நடந்துகிட்ட முறைமைகள்னாலே வந்த கஷ்டங்கள் இருக்கிறது. நாம ஏன் கஷ்டங்களை சகிக்க கூடாது, தேவனை ஆராதிக்க கூடாது? கஷ்டம் மாறினால் யார் வேண்டுமானாலும் ஆராதிப்பார்கள். துன்பத்தின் மத்தியில நாம் ஆராதிக்கிறோமா? ஒருவர் இப்படியாக சொன்னார், தேவனை ஆராதிக்கிறதுல பாடல் ரொம்ப முக்கியமான ஒன்று. பார்த்தீர்களா, சிறைச்சாலையில இவ்வளவு அடிபட்டிருக்கும் பொழுது அவங்க எப்படி பாடினாங்க? அவருடைய பார்வை பாடல் மேல் இருக்கிறது, என்னுடைய பார்வை அவர்களுடைய காயத்தின் மீது இருக்கிறது. பாட்டு எப்பொழுது பாடுவோம்? எல்லாம் நல்லா இருக்கும் போது, தொண்டை நல்லா இருக்கும் போது, மியூசிக் வாசிக்க நல்ல ஆட்கள் இருக்கும்போது இப்பொழுது நல்லா பாடுவோம் நாம். அங்கு அங்கு காயங்கள் ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது, பாடுகிறார்கள். அங்கு பாட்டல்ல, அவங்க மனநிலைமை, காயம்தான் முக்கியம். தேவனை எப்படி ஆராதிக்க முடிகிறது அவர்களால?
எனக்கு அன்பானவர்களே, நம்மை நாமே நிதானித்தறிவோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவும் நம்மை பிரிக்காது என்கிறது உண்மையானால், சோர்வுகளின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே, வியாகுலங்களின் மத்தியிலே தேவனை ஆராதியுங்கள். கர்த்தர் நல்லவர். அவர் என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லாத எந்த விஷயத்தையும் அனுமதிக்க மாட்டார். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் வரவில்லை. எல்லாம் என்னுடைய நன்மைக்காக தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏதாவது ஒரு விஷயத்துல திருந்த வேண்டும் என்பதற்காக என் வாழ்க்கையில அனுமதித்திருக்கலாம். சகிப்புத்தன்மை வேண்டும் என்பதற்காக என் வாழ்க்கையில இதை அனுமதித்திருக்கலாம். நான் இன்னும் அடுத்த கட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அனுமதித்திருக்கலாம். இவை எல்லாமே என்னுடைய நன்மைக்காகத்தான் இருக்கிறது. ஆகவே நாம் இதன் மத்தியிலே தேவனை துதிக்க வேண்டியிருக்கிறது. வெகு மனத்தாழ்மையோடு துதிக்க வேண்டியிருக்கிறது. கண்ணீர்களின் சமயத்திலே நாம் துதிக்க வேண்டியிருக்கிறது. பலவிதமான சோதனைகளின் மத்தியிலே தேவனை துதிக்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆராதனையை நம்மை படைத்த தேவனுக்கு நாம் ஏறெடுப்போம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.